liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசுகிறீங்க. தொடர்ச்சியான பிரச்சார பயணத்தில் இருக்கிறாரு. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்துறாங்க. இந்த 2026 தேர்தல் திமுகவுக்கு ஒரு முடிவு கட்டும் தேர்தலாக அமையும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார்.
எல்லாரும் அதை தாங்க சொல்றாங்க. நான் வருவேன்னு சொல்லலையே. ரெண்டு பேர்த்து டாக்லையும் பாருங்க, ஒரே டைலாக். அமித்ஷா எழுதி கொடுத்த டைலாக். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுகவோட ஆட்சியை முடிவு கட்டுவோம், நான் வருவேன்னு சொல்லல. பழனிசாமி அதை தான், திமுக ஆட்சியை முடிவு கட்டுவோம். யார் வரப்போறா? உன் வாயில தைரியமா வரலையே, உனக்கே தெரியுது. அப்படி எழுதி கொடுத்ததை படிச்சு விட்டேன். ஏன்னா இன்னும் அமித்ஷா உங்க ரெண்டு பேத்துக்கு அனுமதி கொடுக்கல. திமுக ஒழிக்கிறதுக்கு நீ செய்யு, அதுக்கப்புறம் உன்னை விடுவேன்னு நினைக்காத. அதை தான் அந்த டயலாக்ல அதுதான் புரியுது. திமுக ஒழிக்கிறதுக்கு அமித்ஷா வந்து உங்க ரெண்டு பேர்த்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஆனால் நீ வருவியாங்கிறதுக்கு அவர் கேரண்டி கொடுக்கல. அவங்க இப்போ நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து புரியுறது.
இல்லை, காரணங்களோடு சொல்கிறாருல. இப்போ அதிமுக ஆட்சினா காவல்துறைனா ஒரு அச்சம் இருந்துச்சு. ஆனால் திமுக ஆட்சியில் அப்படி இல்லை, காவல்துறையினரே கொல்லப்படுறாங்க அப்படிங்கிறாரு.
அதிமுக ஆட்சியில் காவல்துறையே பயந்தது. அப்போ மக்கள்லாம் என்ன ஆயிருப்பாங்க? அவ்வளோதான். தான் அவர் ஒப்புதல் வாக்கு மூலம். எங்கள் ஆட்சியில் மக்களை மாத்திரம் பயப்படல, காவல்துறையும் பயந்து நடுங்குச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமான ஆட்சி நடத்தணுன்றது அதுதான் அவர் சொல்கிறது. காவல்துறையை கொல்லப்படுறாங்கன்னாக்கா இன்னைக்கு இந்தியா பூரா எல்லாத்துலேயும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. உலகம் முழுவதும் இது நடக்குதுங்க. நேபாளத்தில் என்ன நடக்குது? துணை பிரதமரை மேலேருந்து தூக்கி போடுறாங்க.
இல்லை, அங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை. அதே போல் இப்போ தமிழ்நாட்டிலையும் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா?
மணிப்பூரில் என்ன நடந்தது? ஒரு 2 வருஷம் கழிச்சு உங்க பிரதம மந்திரி மணிப்பூருக்கும் நான் போகிறேன்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாரு.
இன்றைக்கு போகிறாரு மணிப்பூருக்கு.
ஏதோ நடுங்கிறாரு, போகிறதுக்கு தைரியம் இல்லையே. நிர்வாணமாக கூட்டிகிட்டு வந்தாங்களே. உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடந்தது? நிர்பயா கேஸ் என்னவா இருந்தது? சட்டம் ஒழுங்கு இங்கே மாத்திரம் கட்டுப்பட்டு தான் இந்தியா பூரா இப்போ ஒழுங்காக இருக்கிற மாதிரி. பள்ளிக்கூடங்களை மூடுறாங்க, கேட்கறதுக்கு ஆளை காணும். எந்த உலகம் முழுவதிலும் அமைதியின்மை இருக்குதுங்க. ரஷ்யா அமைதியாக இருக்குதா? அமெரிக்கா அமைதியாக இருக்கா? ட்ரம்ப்பை எடுத்துவிட்டு ஊர்வலம் போகல, ட்ரம்ப்பினுடைய உதவியாளர் சுட்டு கொல்லப்படலை. எல்லா இடத்துலையும் நடக்குதுங்க.
ஸ்டாலினே காலையில் எந்திக்கும் பொழுது அமைச்சர்கள் என்ன பண்ணுவாங்களோன்னு பயத்தோட எந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி விமர்சனம் பண்றாரு.
ஆமாம், கரெக்டு தான். அது ஒழுங்காக வேலை பார்த்தாங்களா இல்லையாங்கிற பயத்தோடு தான் எல்லாரும் எந்திரிப்பாங்க. ஒழுங்கான நிர்வாகி அப்படி தான் பயப்படுவான். நீ நிர்வாகம் பண்ணியிருந்தாலும் உனக்கு தெரியும், நீ காலை பிடிச்சி வந்த உனக்கு என்ன தெரியும்? டிவியை பார்த்து தானே ஸ்டெர்லைட் ஆலையில் சுட்டு கொண்டதே தலைவருக்கு தெரிஞ்சுது. அப்பேற்பட்ட ஆள்.
மக்களை பற்றி நீ மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சு வந்திருந்தீங்கன்னா உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதான் சொல்கிறாங்களே ஓட்டு திருடர்கள் கூட்டம், இப்படி தான் பேசுவாங்க.
இப்போ குருமூர்த்தி அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் 2026 பாஜகவுக்கு இலக்கு அல்ல அப்படிங்கிறாரு. ஏற்கனவே அமித்ஷா வந்து என்டிஏ ஆட்சி அமையும்னு சொன்னார். ஆனால் இப்போ பாஜகவுடைய இலக்கு 2026 அல்ல அப்படிங்கும் பொழுது எதை காட்டுது?
குருமூர்த்திகள்லாம் நம்மளால் பதில் சொல்ல முடியாதுங்க. அவர் யார்? யார் அந்த குருமூர்த்தி? அவருக்கெல்லாம் என்னத்துக்கு நாங்கள் யாரோ ஒரு ஆடிட்டரு, கணக்கு வழக்கு பார்க்குற ஒரு ஆடிட்டருக்கு அவருக்கெல்லாம் பதில் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா? பெரிய பெரிய ஆளுங்களுக்கு ஒரு ஆடிட்டருங்க.
இல்லை, அவர் சொல்லி தானே பல்வேறு அரசியல் மாற்றங்கள்லாம் அதிமுக ஓ பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் அவரை சொல்லி தான் நடத்தினாரு.
என்ன மாற்றம் நடந்தது?
இன்றைக்கு செங்கோட்டையன் முன்னாடி அவர் தான் இருக்கிறாங்கிறாரு.
அது உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? அந்த டைமில் நான் தான் போய் சசிகலா கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அவ்வளோதான். காந்தராஜ் சொல்லி தான் அதெல்லாம் நடந்தது. ஏன் நம்பிக்கை இல்லையா? குருமூர்த்தியை நம்புறீங்க, என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க? எனக்கும் குருமூர்த்திக்கு என்ன வித்தியாசம்? என்னையும் அவனுக்கு தெரியாது, அவரையும் அவனுக்கு தெரியாது. அவர் சொன்னாரோ அவன் கேட்டுக்கிட்டான். கதை விட்டாருங்க, ரஜினிகாந்தை கொண்டு சேர்த்துருவேன்னு கலட்டி போடுவேன்னாரு அவரு.
2026
அன்னைக்கு போன ஆள் தான் மறுபடியும் இப்போ உள்ள வர்றதுக்கு பார்க்குறாரு. ராஜ்யசபாவை எதிர்பார்த்துட்டு சுற்றிக்கிட்டு இருக்காருங்க அந்த ஆள். அண்ணாமலை போனதுக்கு அப்புறம் ஏதாவது வேக்கன்சி கிடைச்சதுன்னா ஒரு ராஜ்யசபா வாங்கிக்கலாம், ஒரு பொழப்பு ஓட்டலான்னு. அமித்ஷாவுக்கு ஒரு ஆடிட்டருங்கிறத தவிர அவருக்கு என்ன இது இருக்குது, அடிப்படை என்ன இருக்குது? அமித்ஷா போய் அவரை பார்க்குறாரு, கணக்கு வழக்கை பார்க்குறாரு. அதுக்காக அந்த ஆடிட்டர் வந்து தலைவனாக எடுத்து வச்சு நீங்கள் கொண்டாடினாங்க. எங்களுக்கு நான் வந்து குருமூர்த்திங்கிற ஒரு அடையாளம் தெரியாத ஒரு அனாமத பெருவழி பற்றி எங்ககிட்ட கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம்?
இல்லை, அவர் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கதை பாஜக விரும்பலை அப்படிங்கிறாரு.
அது அவருடைய கருத்து. காந்தராஜ் நான் சொல்கிறேன், நான் வந்து பாஜக விரும்புதுன்னு நான் சொல்கிறேன். போடுங்க குருமூர்த்தி கருத்துக்கு காந்தராஜ் ரிப்போர்ட் போடுங்க. அப்படி சொல்லியாவது குருமூர்த்தியை பெருசாக்குங்க, என் பேர்லையாவது வரட்டும் கொஞ்சம்.
210 இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு ரொம்ப உறுதியாக சொல்றாருல்ல. அதானும் பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. இப்போ செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்குறாரு. ஆனாலுமே அந்த உறுதி எடப்பாடி பழனிசாமியுடைய உறுதி எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க அவருக்கே நம்பிக்கை இல்லைன்னா இப்போ எப்படிங்க கட்சி நடத்த முடியும்?
210 இடங்கள் நம்பிக்கையோட தானே சொல்றாரு.
நம்பிக்கை தான். 234 என்ன, பார்லிமெண்ட்டில் 530 சீட் இருக்குது, எல்லாம் சேர்த்தனாக்கா 1000 சீட்டு ஜெயிப்போம்னு சொல்ல வேண்டியது. எம்ஜிஆர் அப்படிதாங்க சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் கார்டு விலையை குறைப்பேன், தபால் கார்டு விலையை குறைப்பேன், கவர் விலையை குறைப்பேன்னாரு. அப்புறம் தான் சொன்னாங்க அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் செய்ய முடியாதுன்னு. விட்டு ஆட்டிக்கிட்டு போயிட்டாரு. விஷயமே தெரியாமல் கட்சி ஆரம்பிச்சார் அவர். எல்லாரும் அதான் தான் சொல்கிறேனுங்களே, குதிரை ஏறினவன்லாம் தேசிக ராஜா ஆகிட முடியாது. சினிமாவிலேருந்து அரசியல் ஆரம்பித்தவன்லாம் எம்ஜிஆர் ஆகிட முடியாது.
எம்ஜிஆரை கூட நீங்கள் வந்து சினிமாக்காரன்னு சொல்ல கூடாதுன்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு அதே கேள்வியை கேட்குறீங்க. திமுகங்கிற ஒரு அரசியல் கட்சியில் வந்து அவர் ஒரு உறுப்பினர் மாத்திரம் இல்லை, பொருளாளருங்கிற அளவில் அரசியல்வாதியாக தான் அவர் உள்ளே வந்தார். தன்னுடைய படங்கள் ஓடுவதற்கு அரசியலை பயன்படுத்தியவர் அவர். அவர் நடிகராக இருந்ததுக்கு அரசியல் காரணமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி அவர் யாருக்கு தெரியும்? திமுகவில் வந்து சேர்றதுக்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு என்ன என்ன செல்வாக்கு இருந்தது? எத்தனை படம் ஓடிச்சு அவர் படம்? ஆனால் திமுகவில் சேர்ந்ததுக்கு பிறகு தான் அவருடைய படங்களை ஓட ஆரம்பிச்சது. திமுக பயன்படுத்தி அவர் புரட்சி தலைவரானார். திமுக பயன்படுத்தி அவருக்கு இவ்வளோ விளம்பரம் வந்தது. படங்கள் ஓடுவதற்கு கட்சியை பயன்படுத்தார். கட்சி வந்து அவர் படங்கள் ஓடுறதுக்கு படத்தை வச்சு கட்சி ஒன்று வளரல. இது அன்னைக்கு இருக்கிற 3%காரெல்லாம் எம்ஜிஆர் நம்பி தான் இருக்குதுன்னு காட்டினாங்க. இன்றைக்கி அந்த 3%காரருடைய பத்திரிகைகளுக்கு மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை, அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் தினசரி பேப்பர்காரர் போட வர்றாரு, நான் ஒருத்தர் அந்த வீட்டுக்காரர் 2 பேர் தான் பேப்பரை வாங்குறேன் இந்த என்டையர் ஃப்ளோருக்கு கட்டடத்துக்கு. என்னங்க நான் நீங்கள் 2 பேரும் வேண்டாம்னாக்கா நான் இந்த பக்கம் வரமாட்டேன் சார், இந்த ரோட்லேயே யார் வாங்கணும் உங்கள் 2 பேர்த்த தவிர. அதில் அவருக்கு கூட புக்கு வாங்குறதுல நான் புக்கு வேறு வாங்குறேன். புக்கு வாங்குற ஒரே ஆள் நீங்கள் தான் சாருங்கிறார். வாரப்பத்திரிக்கை எல்லாம் டிஜிட்டலில் ஆன்லைனில் பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. அதனால் காலம் மாறிக்கிட்டு இருக்குது, நீங்கள்லாம் மாறிக்கிங்க. அரசியல் எங்கேயோ போயிட்டுருக்குது. பழைய காலத்து டெக்னிக்கை வச்சுக்கிட்டு இவர் ட்ரெயின்லேருந்து வருவார், அவருக்கு லேட் ஆகுமா, அதனால் அதை காரணமாக காட்டி திமுக பயந்து போன திமுக எங்கள் மேலே வழக்கு போடுமா, அதுக்காக தானே நீ லேட்டாகவே வர்ற. டைமு 10:30க்கு கொடுத்துருக்காங்க திரும்ப, முந்தின நாள் நைட்டு வந்து தங்கி இருக்க வேண்டியதானே, காலையில் டைமுக்கு வந்துருக்கலாமில்ல, ஏன் வரல? பிளான் பண்ணுற. இப்படி ஒரு ரகடையை பண்ணி இதுதான் தன்னை ஒரு கைது பண்ண வச்சு அதுக்கு ஒரு செய்தி கொண்டு வரலான்னு பிளான் பண்ணுற, திட்டம் போடுற. இதை எம்ஜிஆர் காலத்திலேயே பண்ணுது, அந்த காலத்திலேயே பண்ணுது. ரொம்ப பழைய விஷயம். உனக்கு அதான் சொல்கிறேன், எப்படி உன் படங்களில் ஒரு புதுமையும் இல்லாத படங்களை எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தியோ அதே மாதிரி அரசியலையும் காலாவதியான டெக்னிக்கை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் எம்ஜிஆர் மற்ற அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ரொம்ப லேட், ரொம்ப லேட். இன்றைக்கி டெக்னாலஜி மாறி போச்சு, வேறு ஏதாவது ட்ரை பண்ணு.
சார், இப்போ இந்த அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனைகள் பாஜக தொடர்ச்சியாக தலையிடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ செங்கோட்டையன் கூட அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்ததாக தகவல் இருக்குது. 10 நாள் கெடு கூட விதிச்சிருந்தாரு. அடுத்த கட்டமாக அவர் என்ன முடிவு எடுப்பார்? எடப்பாடி தலைமைக்கு ஆபத்துன்னுலாம் சொல்கிறாங்கல்ல, உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு அதிமுகன்னு பேர். ஒரு ஊரில் அது இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜகன்னு சொன்னால் போனியாவாதான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்களை கட்டுப்படுத்தி அவங்கள நாடாக பிரித்து வச்சதே அவங்க தான்.
ஆமாம், 4 பேர், தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வம், பழனிசாமின்னு 4ஆக பிரித்தாங்க. பழனிசாமி மேலே ஏதேதோ பண்ணி பார்த்தாங்க. 10 தோல்வி பழனிசாமி கடைசி 3 தேர்தலையே வீட்டுக்கு பயந்து புறமுத்துக்கிட்டு ஓடுன பழனிசாமி ரெட்டை இலைவே மக்கி போன இலையாக மாற்றின பழனிசாமின்னு ஆகி போயிட்டார். அவரை வச்சுக்கிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவர் தான், அவரை வச்சு தான் நான் ஜெயிச்சேன்னு சொன்னாக்கோ போகிற வரவங்களாம் உதப்பான். அதனால் பார்த்தாரு, சரி அப்போ நீ கொஞ்சம் பேசாமல் இரு, செங்கோட்டையன் பழைய ஆள், அவர் வச்சு ட்ரை பண்ணலான்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க இது பண்ணுறாங்க. கட்சியை அமித்ஷா தாங்க தலைமை.
இங்கே செங்கோட்டையனை பொறுப்புல இருந்தெல்லாம் நீக்கிட்டாரே, பொறுப்புல இருந்தெல்லாம் நீக்கிட்டாரே செங்கோட்டையனை.
அவர்கிட்ட இருந்தாங்கன்னு யார் சொன்னா? இப்போ அவர்கிட்ட அவர் தான் இவங்க ஏற்றுக்காம தானே தனியாக வெளியே போயிருக்காரு அவர். அப்புறம் அவரை நீக்கிவிட்டாருன்னா என்ன அர்த்தம்? இவர் யார் அவரை நீக்கிறதுக்கு?
வலிமையா இருக்கிறார்ல, ஓபிஎஸ் நீக்கிட்டார், சசிகலா நீக்கிட்டார், தினகரன் நீக்கிட்டார், இப்போ செங்கோட்டை
கட்சி அங்கீகாரம் இருக்குதுங்க, தேர்தல் ஆணைய அங்கீகாரம் இருக்குது, சின்ன தேர்தல் சின்னம் இருக்குது, தலைமை கழகம் அவர்கிட்ட இருக்குது. இதே தாங்க ஜானகிக்கு இருந்தது. நிர்வாகிகள் பூரா ஜானகி கிட்ட இருந்தாங்க. சின்ன மாத்திரம் போயிடுச்சு. இது கட்சி தலைமையகம் அவர்கிட்ட தான் இருந்தது. மந்திரிகள் பூரா அவங்ககிட்ட தான் இருந்தாங்க. ஜெயலலிதா கிட்ட 5-10 எம்எல்ஏக்கள் தான் இருந்தாங்க.
இல்லை அப்படித்தான் இருக்கிறார். எம்ஜிஆர் போல ஜெயலலிதா போல,
பழனிசாமிக்கும் ஜானகிக்கும் என்ன வித்தியாசம்?
எம்ஜிஆர் போல ஜெயலலிதா போல பழனிசாமி கட்சியை ஸ்ட்ராங்காக கைப்பற்றி இருக்கிறாரு.
ஜெயலலிதா போலன்னு சொல்லாதீங்க, ஜானகி போல கட்சி அப்படின்னு சொல்லு. ஜெயலலிதாவுக்கும் பழனிசாமிக்கும் சம்மந்தம் இல்லை. பழனிசாமியை உருவாக்குனது சசிகலா, ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்டது பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் ஒரு கோலன் இது பண்ணிட்டார், போயிட்டார். பழனிசாமி கிட்ட இருக்கிற ஒரே யார் ஆனாலும் அவர் அதுக்கு ஒப்பிடவே முடியாது, உலகத்திலே யாரையும் ஒப்பிட முடியாது. அது காசு போறாத பதவியாக இருந்தாலும் அந்த பதவியை விட்டு ஒரு நிமிஷம் விலகாமல் அப்படியே பிடிச்சி வச்சுக்கிற சம திறமை, ஒரு ஒரு அந்த இது வந்து அந்த சாமர்த்தியம் பூலகத்திலே யாரும் கிடையாது. எவனாக இருந்தாலும் அவர்கிட்ட கொடுக்குற பதவியை எந்த காரணத்தை மட்டும் இழக்காமல் இருக்கிறது எப்படிங்கிறது ஒரு கிளாஸ் எடுக்கணும்னா அதுக்கு தகுதி வாய்ந்த உலகத்திலேயே தகுதி வாய்ந்த ஒரே தலைவர் பழனிசாமி தான். ஒரு போஸ்ட்டு கிடைச்சதுங்க, எதிர்கட்சி தலைவர் போஸ்ட்டு, எப்படி எப்பாடுபட்டாலும் அந்த போஸ்ட்டை கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுதான் அவருடைய திறமை. அதை தவிர வேற என்ன இருக்கு? இனிமேல் அவர் நீக்கிறதுக்கு யார் இருக்கா? எல்லாத்தையும் நீக்கிவிட்டாரு. ஒரே கட்சி ஒரே தலைவன் கரெக்ட், ஒரே கட்சி ஒரே தலைவன் ஒரே தொண்டன் எல்லாம் அவர் தான். இனிமேல் அவர் நீக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே.
சரி, இப்போ அந்த ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே இந்த வாக்கு திருட்டு குறித்து பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தார். கூடிய விரைவில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான இதை நான் சொல்லுவேன், ஒரு நைட்ரஜன் குண்டு போடுவேன், அப்போ வந்து எல்லாமே சுத்தமாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போவே வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளார மோடியும் அமித்ஷாவும் வர்றாங்க.
ஓட் சோர் ஓட் சோறுங்கிறாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ளார ஓம் பிர்லா உக்காந்துருக்காரு, சபாநாயகர் உட்காந்துருக்காரு, ஓட் சோறுங்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, நிர்மலா சீதாராமன் you are a தீஃப்ங்கிறார். இங்கிலீஷில் சொன்னார், ஹிந்தியில் சொல்லியிருந்தா கூட நமக்கு புரிஞ்சிருக்காது. You are a thief, you are a cheater, you are a thief அப்படின்னார். ஓம் பிர்லா தடுக்கலையே, அவை குறிப்பிலிருந்து நீக்கலையே. இதுக்கு முன்னாடி ஓம் பிர்லா எப்படி இருந்தார்? மோடின்ற பேரெல்லாமே பார்த்தாக்க தப்பு பண்ணுறவங்களா இருக்காங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு எங்கேயோ பேசினார். எம்பி பதவியிலேருந்து நீக்கிறேன், பதவி இது பண்ணுறேன், கைது பண்ணுறேன்னு கேஸ் 10 கேஸ் போட்டார் ஓம் பிர்லா. இன்னைக்கு மூஞ்சுக்கு முன்னாடி ஓட்டு திருடாங்கிறார், வாய மூடிட்டு உட்காந்துருக்காரு. அதுலேருந்து என்ன தெரியுது? எங்கேயோ மாட்டிக்கிட்டாங்க, எங்கேயோ மாட்டிக்கிட்டாங்க. பார்லிமெண்ட்ல அதை அப்படியே டிவியில் காட்டுறாங்க, ஓட் சோர் ஓட் சோர்னு காட்டுறாங்க, தலையை குனிஞ்சிக்கிட்டு போறார்.
இந்த காங்கிரஸுக்கு இதே வேலையா போச்சு. இப்போ துணை ஜனாதிபதி தேர்தலில் கூட வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க
குற்றச்சாட்டுன்னு சொல்லுங்க, பொய்யானங்கிற முடிவுக்கு நீங்க எப்படி வந்தீங்க? ஆக நீங்க பாஜக ஆள், அதான் நீங்க பாஜக ஆளுங்கிறது இது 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 மூலமா உங்க ஆதாரம் தெரியுது.
சொல்றாங்க. பாஜக காரங்க சொல்றாங்க,
பொய்யான குற்றச்சாட்டுன்னு எப்படி நீங்க ஜட்ஜ்மெண்ட் சொல்றீங்க?
பாஜக காரங்க சொல்றாங்க சார்.
அப்படி சொல்லுங்க, பாஜக சொல்லுச்சுன்னு சொல்லுங்க. பொய்யான குற்றச்சாட்டு நீங்க எப்படி சொல்லலாது? ஆக நீங்க பாஜக ஆளு, உங்களுக்கு பொய்யாத்தான் இருக்கும், மக்களுக்கு அது தெரிஞ்சு போச்சு.
இல்லை, இந்தியா கூட்டணி எம்பிகள் பாஜகவுக்கு வாக்களிச்சா அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? பொய்யா
அது இந்தியா கூட்டணிங்கிறது யார் இருக்கிறா? அம்பானி, அதானி, இந்திய உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் இருக்காங்க. ஏங்க அதானிக்காக வந்து ஒரு ட்ரம்ப்பை பகைச்சிக்கிட்டு இன்னைக்கு பெட்ரோலை கை வச்சு விட்டாங்க, வரி மேலே வரி போட்டுக்கிட்டு இருக்காங்க, பின்னலாடா தொழில் காலி ஆகி போச்சு. அம்பானியை காப்பாற்றுறதுக்கு நாட்டையே வித்த கூட்டம் தானுங்களே பாஜக. யாருக்காக ட்ரம்ப்பை முறைச்சிக்கிட்டாங்க? யாருக்காக பகல்காமில் தீவிரவாத தாக்குதல்னு ஒன்று சொல்லி உலகம் பூரா வந்து இந்தியா தீவிரவாத நாடுன்னு பேரை மாற்றி விட்டாங்கல்ல, பாகிஸ்தானை தீவிரவாத நாடுன்னு காட்டிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள். இன்னைக்கு அஜர்பைஜான்ங்கிற ஒரு சின்ன நாடு சொல்லுது இந்தியா ஒரு தீவிரவாத நாடு, நாங்கள் பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவுன்னு போகுது.
இல்லை, ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு.
எங்கே கொண்டு போய் விட்டுருக்கீங்க?
இப்போ கார்கே சொல்றாரு 6 மாசத்துல ஆட்சி கவிழுங்கிறாரு, ராகுல் காந்தி சொல்றாரு அரியணையில திருட்டுத்தனமா உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறாரு. இது வந்து மக்கள் வாக்களித்ததுக்கு ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க.
மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்கங்க. இவ்வளோ நாள் நீங்கள் ஏமாந்துட்டீங்க, நாங்கள் உண்மையான தேர்தலை நடத்த போகிறோம், தைரியமாக இருக்குன்னு மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. பார்வை தான் வேற. திருடங்கிட்ட போய் இது பண்ணாக்கா இந்த மாதிரி போலீஸ் எல்லாம் போட்டு எங்களை திருட விடாமல் தடுத்தா என்ன நியாயம், மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்கிற மாதிரி இருக்குது பாஜக பேசுறது. நீ திருடங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க, அதுக்கு பதிலாக காணோம், மிச்சம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு ஏதாவது பதில் சொல்லுங்களேன். ஓட்டு திருடுன்னு சொன்னார், இல்லை இல்லை நேர்மையாக நடந்தோன்னு சொல்கிறதுக்கு உங்கள் வாயில் வருதா? இந்த நிமிஷம் வந்ததா? தேர்தல் ஆணையத்தை ஓப்பனாக சொல்கிறாரு ஞானேஷ்குமார். எங்கே போனார் இருந்தாலும் தெரியலையே.
சொந்தக்காரனுக்கு வந்து பதவி கொடுக்க மாட்டாருங்கிட்டு பெருசாக குடும்ப அரசியல் வராது. நீங்கள் சொந்த தாய் மாமா மகன் தான் ஞானேஷ்குமார், தேர்தல் ஆணைய தலைவர். இந்தியாவை ஆட்டி படைக்கிற பவரில் அந்த ஆளை உட்கார வச்சிருக்கிற, சொந்தக்காரன் தானே வச்சிருக்க. இது இது அதே திமுக செஞ்சது என்ன கதை பேசுறீங்க? அந்த சங்கியெல்லாம் கூப்பிடுங்களேன், யாரா அந்த ஆளு பதில் சொல்லுவான் அவன்?
படிப்படியாக வராங்கல்ல. இப்போ இவ்வளோ நாளாக குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க மணிப்பூருக்கு போக மாட்டாருன்னு பிரதமர், இன்றைக்கு மணிப்பூருக்கு போகிறாரு.
போய் ஆகணும், போக மாட்டாருன்னு சொன்னோம். வேற வழி இல்லை, போய் போக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்க. தெரியுதில்லை, மிரட்டலுக்கு எங்கே போயிருக்காரு தெரியுதில்லை. 10 வருஷம் சுதந்திர தினம் கொடியேற்றினாரு. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஒழிப்பேன், முஸ்லீம்களை ஒழிப்பேன், இவனை ஒழிப்பேன், அவனை ஒழிப்பேன் தான். இந்த தடவை தான் உங்களுக்கு ஒரு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுகிறேன், ஜிஎஸ்டி வரியை குறைப்பேன். முதல் முறையாக மக்களை பற்றி பேசுகிறார். ஓட்டு கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார், மக்களை சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார், மக்கள் காலில் உழு வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டார். பாவம், முதல் முறையாக இந்தியாவை சுற்றி பார்க்க போகிறார். மோடிக்கு சொல்லணும், இந்த நிறையா இந்தியாவில் கூட பார்க்குற இடம் நிறையா இருக்குது. ஆனால் நீ நினைக்கிற சந்தோஷம் கிடைக்குமாங்கிறது தெரியாது. நீ எதுக்காக ஃபாரின் போகிறேங்கிறது பல பேத்துக்கு தெரியும். அந்த மாதிரியான வசதியெல்லாம் உள்நாட்டில் சுற்றும்போது கிடைக்குமாங்கிறது தெரியாது.
இல்லை, இன்றைக்கு மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பைக் விலை, ஜிஎஸ்டி எல்லாமே கம்மி பண்ணியிருக்கிறாங்க. படிப்படியாக வராங்கல்ல.
கரெக்ட் இல்லை. ஆக மக்கள் 10 வருஷமாக கஷ்டப்படுத்தியிருக்கார். அதை தான் ராகுல் காந்தி சொன்னார், you are a தீஃப்னார் நிர்மலா சீதாராமன். எங்க ஒரு 22,000 ரூபா கொடுத்துட்டாக்க அடுத்த நாள் 85,000 ரூபா வருது கைக்குன்றாரு. அந்த அம்மா சொல்லுதுங்க. அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால் அதை சொல்கிறத விட்டுவிட்டு don't talk நான்சென்ஸுங்குது. பதில் வரல, மூக்கை விடச்சிக்கிட்டு பேசுது. Don't talk நான்சென்ஸுங்குது. என்ன ஆதாரத்தை, எந்த நிதி ஆதாரத்தை வச்சுக்கிட்டு சொல்கிற நீ? மக்களை ஏமாத்துறாங்க. இப்போ இது டெய்லி விளம்பரம் போடுறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? 22,000 ரூபா கொடுத்து இவன் இந்த அம்மா போட்டுச்சா இன்னைக்கு வந்து 5 லட்சம் ரூபா என் கணக்கில் வந்துருச்சுங்குது. வரலன்னா யாரை கேட்ப?
மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்த ஜிஎஸ்டியே கம்மி பண்ணியிருக்காங்கல்ல, அதுவே இருக்குங்க.
ஆக புரியுது இல்லை. ஜிஎஸ்டி ஒரு அயோக்கியத்தனம். நாங்கள் இத்தனை பேர் சொன்னபோது நீங்களாம் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? ஏதோ உங்களுக்கே சம்மந்தம் இல்லாத மாதிரிலாம் இந்த மீடியாலாம் வாய மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க. என்னைக்கா ஒரு நாள் ஒரு மீடியா ஜிஎஸ்டி அக்கிரமம் இப்படிலாம் நடக்குதுங்கிறத பற்றி பேசியிருக்கீங்களா நீங்கள்? சொல்லுங்க பார்க்கலாம். அன்னைக்கு அந்த அம்மாலே சொல்லுது, ஜிஎஸ்டி கொடுமையிலிருந்து உங்களை விடுவித்து விட்டோம். கொடுமைக்காரி நீ தான் அதை பண்ணவோ. வெங்காயத்துக்கு இது போட்டோம்னாக்கா எங்கள் வீட்டில் வெங்காயம் யூஸ் பண்ணுறது இல்லை. உன் வீட்டில் என்னென்ன யூஸ் பண்ணுறோ அதுக்கெல்லாம் இது இப்போ இட்லிக்கு வரி இருக்குது, நீ திக்கிற சப்பாத்திக்கு இல்லை. அப்போது அதுலேயும் தென்னாட்டை இது பண்ணி தான் இருக்காங்க.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.